காலில் சக்கரத்தை கட்டி கொண்டவன் போல சதா வெளியில் அலைந்து கொண்டுதான் இருப்பான் சங்கரன். வகுப்பு என்று தங்கவே மாட்டான். இந்த பள்ளிக்கூடத்திற்கு மாற்றலாகி வந்த 6 மாதமாக தமிழாசிரியர் வேதாச்சலம் அவனை கவனித்துதான் வருகிறார். காலை 9 மணி பள்ளிக்கூடத்திற்கு சங்கரன் 8 மணிக்கே வந்து விடுவான். மாலையில் பள்ளி 4 மணிக்கு விட்டாலும் அவன் வீடு போய் சேர மணி 6 ஆகும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் பள்ளியில் பணிபுரியும் அத்தனை ஆசிரியர்களின் சொந்த வேலைகளும் இவன் தலையில். ஒருவேளை சங்கரன் படிப்பில் நாட்டமில்லாதவனாக இருக்கலாம், அதனால்தான் அவனை இப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றுதான் ஆரம்பத்தில் வேதாச்சலம் நினைத்தார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சங்கரன் வகுப்பில் தங்க நேர்ந்த ஓரிரு பாட வேளைகளில் அவனை சோதித்து பார்த்ததில் அது தவறு என்பது புரிந்தது. முத்து முத்தான கையெழுத்தும் தெல்ல தெளிவாய் பளிச்சென்று பதில் சொல்லும் ஆற்றலும் கொண்ட ஒரு நல்ல மாணவன். முழுக்க முழுக்க ஆசிரியர்களின் சுயநலப்போக்கால் சீரழிக்கப்படுவதை நினைத்து நெஞ்சம் குமுறினார். இருந்தாலும் 10 வருடம் 20 வருடம் என்று இதே பள்ளியில் பழம் தின்று கொட்டை போட்ட பெருச்சாளிகளை தட்டி கேட்க தயங்கினார். அப்படியும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சாடை மாடையாக சாடி பார்த்தார். எல்லாம் எருமை மாட்டின் மீது பெய்த மழையாகி போனது. தன் கண் முன்னேயே அநியாயமாய் ஒரு மொட்டு மலர விடாமல் சிதைக்கப்படுவதை பொறுக்க முடியாமல் பிரச்சனையை தலைமை ஆசிரியரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். சார், நல்லா படிக்கிற சங்கரனை படிக்க விடாம எல்லா ஆசிரியர்களும் வேலை வாங்கி கெடுக்கிறது சரியில்லை. இதுவரைக்கும் அவன் ஆசிரியர்களுக்கு ஊழியம் செய்தது போதும். இனிமேலாவது அவன் படிக்க ஒரு வழி பண்ணுங்க. அடுத்த வருஷம் அவன் படிக்க போறது 10ஆம் வகுப்பு. அவன் தலைவிதியை நிர்ணயிக்க போற வகுப்பு. வேதாச்சலத்தின் குரல் ஆவேசமாய் உயர்ந்து கொண்டே போகவே அதனை தடை செய்யும் வகையில் தலைமை ஆசிரியர் பஞ்சாபிகேஷன் குறுக்கிட்டார். மிஸ்டர் வேதாச்சலம், உங்களுடைய ஆதங்கம் எனக்கு நல்லா புரியுது. மற்ற ஆசிரியர் சங்கரனை வேலை வாங்குறாங்கன்னா அதுக்கு நீங்க ஏன் வயிறு எறிகிறீங்க? உங்களை யார் அவனை வேலை வாங்க வேண்டான்னு சொன்னது? இதை ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்னு தூக்கிட்டு வந்துட்டீங்க. போய் வேற வேலை இருந்தா கவனிங்க. பஞ்சாபிகேஷன் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் வெளிப்படும் என்று வேதாச்சலம் நினைக்கவே இல்லை. தன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு இப்படி ஒரு எதிரான வியாக்கியானம் கொடுக்க முடியும் என்று அவர் சிந்தித்து பார்க்கவும் இல்லை. ஒரு மாணவனின் எதிர்காலத்தில் அக்கறை கொண்டு தனக்கு பக்கபலமாக தலைமை ஆசிரியர் நிற்பார் என்று எதிர்பார்த்து வந்தவருக்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. இருந்தாலும் தன் முயற்சியை கைவிடாமல் பஞ்சாபிகேஷனிடம் வாதிட்டார். சார், நீங்க நினைக்கிற மாதிரியான எண்ணத்தோட நான் வரல. ஒரு வாழை குருத்து சிதைக்கப்படுறதை பார்க்க சகிக்காம தான் வேதாச்சலம், நிறுத்துங்க. உங்களுக்கு அவன் மேல் இருக்கிற அதே அக்கறை மற்ற ஆசிரியர்களுக்கும் இருக்கும். பேசாம உங்க வேலையை மட்டும் பாருங்க என்று முகத்தில் அடிக்காத குறையாக கூறினார் பஞ்சாபிகேஷன். வேதாச்சலம் ஒரு நிமிஷம் என்ன செய்வது என புரியாமல் தவித்து நின்றுவிட்டு அறையிலிருந்து வெளியேற எத்தளித்த போது தள்ளும் கதவை தள்ளி கொண்டு சங்கரன் எதிர்பட்டான். நெற்றியில் வேர்வை வழிய இரு கைகளிலும் கனத்த இரு பைகளோடு பஞ்சாபிகேஷன் முன்னால் போய் நிற்பதை கண்டதும் வேதாச்சலத்திற்கு பஞ்சாபிகேசனின் எரிச்சலடைந்த பேச்சுக்கு காரணம் புரிந்தது. வேலிக்கு ஓணான் சாட்சி என்பதை கண்கூடாக கண்டுவிட்ட திருப்தியோடு வேதாச்சலம் அறையை விட்டு வெளியேறினார். தலைமை ஆசிரியரை சந்தித்த கசப்பான அனுபவம் வேதாச்சலத்தை சோர்வடைய செய்தாலும் சங்கரன் மீது அவர் காட்டின அக்கறை மேலும் தீவிரமடைந்தது. அடுத்த நடவடிக்கை என்னவென்று யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தார். அன்று மாலை பள்ளி விட்டதும் சங்கரனின் வீட்டை நோக்கி நடந்தார். அப்பொழுதுதான் வயலில் இருந்து திரும்பி சங்கரனின் தந்தை பொன்னுச்சாமி வேதாச்சலம் ஆசிரியரை வீட்டு வாசலில் கண்டதும் மகிழ்ச்சியோடு ஓடி வந்து தோளில் கிடந்த துண்டினை திண்ணையில் இருந்த தூசியை தட்டி அவரை அமரச் செய்தான். வேதாச்சலம் முதலில் பொன்னுச்சாமியை நலம் விசாரித்துவிட்டு மெதுவாக பள்ளிக்கூடத்தில் சங்கரன் ஆசிரியர்களால் எப்படியெல்லாம் வேலை வாங்கப்படுகிறான், அதனால் அவன் படிப்பு எப்படியெல்லாம் பாழாகி போகிறது என்பதை அவனுக்கு எடுத்து சொன்னார். வேதாச்சலம் சொன்னதை கேட்டதும் பொன்னுச்சாமி அதிர்ச்சி அடைந்தான். ஐயா, என் ஒரே மகனை பெரிய படிப்பு படிக்க வச்சு பெரிய உத்தியோகத்திற்கு அனுப்பணும்னு கனவு கண்டுட்டு இருக்கேன். நீங்க இப்படி பெரிய குண்டா தூக்கி போடுறீங்களே என்று வாய்விட்டு புலம்ப ஆரம்பித்து விட்டான். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இந்த வருஷமே அவனை வேற பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டா போதும். நல்லா படிக்கிற பையன் எங்க வேணும்னாலும் படிப்பான். இந்த பள்ளிக்கூடத்தை விட்டா 4 மைல் தாண்டி டவுனுக்கு போகணும். அதுவும் பாதியில சேர்த்துக்குவாங்களா? அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் பையன் நல்லா படிக்கணும்னா இதை தவிர வேற வழியே இல்லை. அவனை டவுன்ல சேர்க்க நான் ஏற்பாடு பண்றேன். நாளைக்கே நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்து சங்கரனோட டிசியை வாங்கிடணும். என்ன சொல்ற? எனக்கு அவன் படிப்பு தாங்க முக்கியம். நல்ல நேரத்துல தெய்வமா வந்து என் மகனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிட்டீங்க என்று வேதாச்சலத்தை வணங்கினான். மறுநாள் வேதாச்சலம் எதிர்பார்த்தது போலவே தலைமை ஆசிரியர் வருவதற்கு முன்பே அவரது அறைக்கு முன்னால் பொன்னுச்சாமி காத்து கிடப்பதை கண்டதும் தன் முயற்சிக்கு பலன் கிடைக்க போற ஆனந்தம் வேதாச்சலத்தின் நெஞ்சை நிறைத்து விட்டது. தலைமை ஆசிரியர் அறைக்குள் முதல் ஆளாக அவர் முன்னால் போய் நின்றார் பொன்னுச்சாமி. பொன்னுச்சாமி தலைமை ஆசிரியருக்கு முன்பே பரிச்சயமானவன் என்பதால், என்ன விஷயம் பொன்னுச்சாமி என்று மூக்கு கண்ணாடியை தூக்கி விட்டபடி பஞ்சாபிகேசன் கேட்டார். என் பையன் சங்கரனோட சர்டிபிகேட் வேணும். என்ன, சங்கரனோட சர்டிபிகேட்டா? எதுக்கு? அவர் சந்தேகத்துடன் பார்த்தார். அவனை வேற பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறேன். பொன்னுச்சாமியின் பதில் தலைமை ஆசிரியருக்கு அதிர்ச்சியை தந்தது. ஏன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன பொன்னுச்சாமி? உனக்கு புத்தி கெட்டு போயிடுதா? நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிறவன பாதியிலே கெடுக்க பாக்குறியே. இல்லைங்க, அவன் படிப்பு கெடுற போல வாத்தியார் மாருங்க அவனை வேலை வாங்குறாங்க. வேதாச்சலம் வாத்தியார் சொன்னாருங்க, அதனாலதான்.
வேதாச்சலத்தின் பெயரை அவன் உச்சரித்ததும் பஞ்சாபிகேஷனுக்கு விஷயம் சட்டென்று விளங்கிவிட்டது. பொன்னுச்சாமி, எந்த பள்ளிக்கூடத்திலையும் இந்த தமிழ் வாத்தியாருங்க உத்தியோகமே இதுதான். இப்படி சொல்லியே நல்லா படிக்கிற பிள்ளைங்களை கெடுத்துடுவாங்க. மற்ற ஆசிரியங்க அவனை கெடுக்கிறதா இருந்தா இத்தனை வருஷம் சங்கரன் எப்படி பாஸ் பண்ணிருப்பான்னு நீயே கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. அப்படியே இருந்தாலும் உன் மகன் படிப்பு கெட்டு போனதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? உனக்கு இது கூடவா எட்டாம போயிடுச்சு? பஞ்சாபிகேஷனின் அழுத்தமான பேச்சு பொன்னுச்சாமிக்கு நம்பிக்கையை ஊட்டியது. கூடவே வேதாச்சலத்தின் மீது அவநம்பிக்கை கொள்ளவும் செய்தது. ஏதோ வேதாச்சலம் வாத்தியார் சொன்னதை நம்பி வந்துட்டேங்க, என்ன மன்னிச்சிடுங்க என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பொன்னுச்சாமி புறப்பட்டு போனான். தலைமை ஆசிரியர் அறையிலிருந்து பொன்னுச்சாமி திரும்பி வந்து நடந்ததை கூறுவான் என்று எதிர்பார்த்திருந்த வேதாச்சலத்திற்கு அவன் அவரை சந்திக்காமலே போய்விட்டது அதிர்ச்சியை தந்தாலும் தலைமை ஆசிரியர் அறையில் என்ன நடந்திருக்கும் என்பதை ஓரளவு யூகிக்க வைத்தது. வேதாச்சலம் தன்னுடைய இறுதி முயற்சியும் பயனளிக்காமல் போனது குறித்து மிகவும் வருந்தினார். அடுத்து ஒரு சில தினங்களில் முதன்மை கல்வி அதிகாரி பள்ளி இன்ஸ்பெக்ஷன் வரப்போவதாக மற்ற ஆசிரியர்கள் பேச்சிலிருந்து அறிந்து கொண்டார் வேதாச்சலம். முதன்மை கல்வி அதிகாரி தன் வகுப்பிற்கு வரும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சங்கரனின் விஷயத்திற்கு ஒரு விடிவு தேடி விடுவதை தவிர வேறு வழி இல்லை என முடிவு செய்தார். அவர் எதிர்பார்த்தது போலவே இன்ஸ்பெக்ஷனில் முதல் நாளில் வேதாச்சலத்தின் வகுப்பிற்கு முதன்மை கல்வி அதிகாரி வந்தார். சங்கரனும் வழக்கம் போல வகுப்பில் இல்லை. அனாதையாக அவனுடைய புத்தகங்கள் மட்டுமே கிடந்தன. அதிகாரியை வரவேற்று இருக்கையில் அமர செய்துவிட்டு செய்யுள் பாடத்தை நடத்த தொடங்கினார் வேதாச்சலம். வேதாச்சலம் பாடம் நடத்துவதை காதில் வாங்கியபடியே வகுப்பு மாணவர்களை அதிகாரி நோட்டமிட்டு கொண்டிருந்தார். எப்படியும் மூன்றாவது பெஞ்சில் வெறும் புத்தகங்கள் மட்டும் கிடப்பதை பார்த்து மாணவன் ஒருவன் குறைவதை பற்றி கேட்பார். அந்த சந்தர்ப்பத்தில் சங்கரனை பற்றி பேசலாம் என்று நினைத்தார் வேதாச்சலம். ஆனால் கல்வி அதிகாரி அதை கண்டு கொள்வதாக தெரியவில்லை. இருந்தாலும் பாடத்தை முடித்துவிட்டு அதிகாரியிடம் நேராக பேசிவிடுவது என்ற உறுதியோடு பாடம் நடத்தி கொண்டிருந்த போது சங்கரன் ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய இளநீரை ஊற்றி கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு அதிகாரியை நெருங்கி தாழ்ந்த குரலில் ஏதோ சொல்லிவிட்டு சென்றான். சங்கரன் வெளியேறியதும், மிஸ்டர் வேதாச்சலம், இந்த சங்கரன் ரொம்ப கெட்டிக்கார பையன் போலிருக்கே, இவன் இல்லைன்னா இந்த ஸ்கூல் நடக்காதுன்னு பஞ்சாபிகேசன் சொன்னார். I appreciate that boy என்று முதன்மை கல்வி அதிகாரி சங்கரனை மெச்சிக்கொண்டதை கேட்டதும் வேதாச்சலம் இடிந்து போனார். இனி யாரிடத்தில் புகார் செய்வது என புரியாமல் குழம்பி போனார். இதற்கு மேல் சங்கரனை பற்றி கவலைப்பட்டு பயனில்லை. இறைவன் விட்ட வழி என்று பாரத்தை இறைவன் தலையில் இறக்கி வைத்துவிட்டு ஒதுங்கிக் கொள்ள வேதாச்சலத்தின் மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை.
எப்படியாவது அதிகாரியை தனிமையில் சந்தித்து விஷயத்தை தெளிவாக கூறி உபயம் தேடுவது என்று தக்க தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இன்ஸ்பெக்ஷனின் மூன்றாம் நாள் மதியம் வயிற்று பசியுடன் தலைமை ஆசிரியர் அறையில் காத்திருந்த முதன்மை கல்வி அதிகாரி டவுனுக்கு சென்று முனியாண்டி விலாசில் பிரியாணி வாங்கி வர சென்ற சங்கரன் திரும்பி வர வெகு நேரமாகவே அதிகாரிக்கு பசி தெரியாமல் இருக்க ஏதோ பேச்சு கொடுத்து கொண்டிருந்தார் பஞ்சாபிகேஷன். சார், இந்த இன்ஸ்பெக்ஷன் உங்களுக்கு திருப்தி தானே? பசியில் வாய் திறக்க சக்தி இல்லாமல் மூக்கினாலேயே பதில் சொன்னார் அதிகாரி. தனக்கு சாதகமான பதிலை வரவழைத்து கொள்ள இதுதான் தக்க சமயம் என்று பஞ்சாபிகேஷன் அடுத்த ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். சார், நம்ம ஸ்கூல்ல எல்லா ஆசிரியர்களும் பள்ளி முன்னேற்றத்திற்கு ஒத்துழைக்கிறாங்க. இந்த தமிழ் ஆசிரியர் வேதாச்சலம் மட்டும்தான் எல்லா விஷயத்திலும் அடம் பிடிக்கிறார். அவரை மட்டும் இங்கிருந்து மாத்திட்டீங்கன்னா பள்ளிக்கூடத்தை ஒரு வழியா முன்னுக்கு கொண்டு வந்து விடுவேன். அதிகாரியிடம் இருந்து மீண்டும் உம் என்று வெளியிட்ட சற்று நேரத்திற்கெல்லாம் பதைபதைப்புடன் வேதாச்சலம் தலைமை ஆசிரியரின் அறைக்குள் ஓடி வந்தார். இப்படி திருதுப்புன்னு முன்னறிவிப்பு இல்லாமல் அநாகரிகமாக அறைக்குள் நுழைந்த வேதாச்சலத்தை கோபத்துடன் நோக்கிய முதன்மை கல்வி அதிகாரி பஞ்சாபிகேஷன் ஆகிய இருவரும் அவருடைய கலவரப்பட்ட முகத்தை கண்டதும் சினத்தை தணித்து கொண்டு, வேதாச்சலம், என்ன நடந்தது, ஏன் இப்படி ஓடி வர்றீங்க என்று பரபரப்புடன் விசாரித்தார். வாய் திறந்து பேசியும் வார்த்தைகள் வெளிப்படாமல் வேதாச்சலத்தின் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. பிறகு தன்னை நிதானப்படுத்தி கொண்டு விஷயத்தை கூறினார். டவுனுக்கு பிரியாணி வாங்க போன சங்கரன் 4 மூலை ரோட்ல பஸ்ல அடிபட்டு தலை நசுங்கி அதே இடத்துல செத்து கிடக்குறான். செய்தியை கேள்விப்பட்டு வாயிலையும் வயிற்றிலையும் அடிச்சுக்கிட்டு அவனுடைய அப்பன் ஓடுறான். வீட்டுக்கு சாப்பிட போனேன்னா அதை பார்த்துட்டு மனசு தாங்காம திரும்பி வந்துட்டேன். சொல்லும் போதே வேதாச்சலத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. வேதாச்சலம் சொன்ன செய்தியை கேட்டதும் முதன்மை கல்வி அதிகாரி ஆடி போய்விட்டார். பசி போன இடம் தெரியவில்லை. தலைமை ஆசிரியர் பஞ்சாபிகேசனுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி அப்படியே நாற்காலியில் சாய்ந்து விட்டார். ஒரு சில நிமிடங்கள் அறை பலமான மயான அமைதி மூழ்கியது. இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்த வேளையில் அதுவும் தனக்கு பிரியாணி வாங்கி வர சென்ற மாணவன் விபத்துக்குள்ளாகி இறந்து போனான் என்கின்ற செய்தி மேலிடத்திற்கு எட்டினால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை கற்பனை செய்து பார்த்து நடுங்கி போன முதன்மை கல்வி அதிகாரி முதலில் பேசினார். பஞ்சாபிகேஷன், இப்ப என்ன செய்யறது? தான் ஒரு அதிகாரி என்பதை மறந்து பஞ்சாபிகேஷனிடம் தஞ்சம் புகுந்தார். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலைங்க சார், நீங்க தான் ஒரு வழி சொல்லணும் என்று பாரத்தை அவர் தலையிலே சுமத்தினார் பஞ்சாபிகேஷன். ஆக்சிடென்ட் ஆனதும் போலீஸ் கேஸ் ஆயிடும். உடனே நேரா போலீஸ் இங்கேதான் வரும். ஸ்கூலுக்கு வந்த பையன் அன்டைம்ல அங்க எதுக்கு போனா? 1000 கேள்வி கேட்டு கொடைஞ்சு எடுக்கும். நினைச்சு பார்க்கவே பயமாக இருந்தது முதன்மை கல்வி அதிகாரிக்கு. சார், நான் பிள்ளை குட்டிக்காரன் சார், இதுல இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்திடுங்க, பயத்தில் கெஞ்சினான் பஞ்சாபிகேஷன். அந்த கலவர சூழ்நிலையிலும் அந்த அதிகாரி மூளை சட்டென்று ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடித்து செயல்படுத்த முனைந்தது. பஞ்சாபிகேஷன், அந்த பையனுடைய கிளாஸ் டீச்சர் யாரு? இவர் தாங்க, வேதாச்சலத்தை காண்பித்தார் பஞ்சாபிகேஷன். மிஸ்டர் வேதாச்சலம், உடனே நீங்க 9th standard அட்மிஷனை எடுத்து சங்கரனுக்கு இன்னைக்கு ஆப்சன்ட் போட்டுடுங்க. யாராவது வந்து கேட்டா நம்ம எல்லாருமே சேர்ந்து அவன் இன்னைக்கு பள்ளிக்கூடமே வரலன்னு சாதிச்சிடுவோம். சீக்கிரம் என்று அவசரப்படுத்தினார் அதிகாரி. முதன்மை கல்வி அதிகாரியின் கோழைத்தனமான பேச்சை கேட்டதும் பொய் சொல்லலாகாது பாப்பா என்கின்ற பாரதியின் பாடலை ஒரு காலத்தில் பிள்ளைகளுக்கு போதித்தவரா இவர் என்று ஒரு புழுவை பார்ப்பது போல அதிகாரியை பார்த்தார் வேதாச்சலம். தவறு செய்துவிட்டு மனிதர்கள் தண்டனையை ஏற்க பயந்து எத்தனை இழிவான காரியத்தை செய்ய துணிந்து விடுவார்கள் என்பதை இவர்கள் மூலம் புரிந்து கொண்டார். உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணுமே கிடையவே கிடையாதா? அங்கே ஒரே ஒரு பிள்ளையை பறிகொடுத்து விட்டு கதறி கொண்டிருக்கிறான் ஒரு அப்பாவி தந்தை. ஆனா அந்த சாவுக்கே காரணமான நீங்க உங்களை காப்பாத்திக்க வழி தேடுறீங்க. நீங்கெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா? தூ என்று காரி உமிழ்ந்தார் வேதாச்சலம். வேதாச்சலம் சார், இந்த நேரத்துல அதெல்லாம் பார்த்தா நடக்குமா? விஷயம் பெருசாயிடுச்சுன்னா முதல்ல சஸ்பென்ஸ், அப்புறம் என்கொயரி, அது இதுன்னு வருஷ கணக்கா நீண்டுகிட்டே போயிடும். அது வரைக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறது யாரு? பிளீஸ், இருவரும் வேதாச்சலத்தின் கையை பிடித்து கொண்டு கெஞ்சினர். நான் தமிழ் படிச்சவன், இந்த மாதிரி ஈனச் செயலை என் கைகளால் செய்ய மாட்டேன். முடிஞ்சா உங்க கையாலேயே செஞ்சுக்கோங்க என்று அவர்களிடமிருந்து கையை விடுவித்து கொண்டு மகனை பறிகொடுத்து விட்டு கதறி துடிக்கும் தந்தைக்கு ஆறுதல் சொல்ல புறப்பட்டார் வேதாச்சலம்.